அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் மூன்றாம் நாள் தராவிகை நிறைவேற்றி அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய தராவி தொழுகைகளை, இபாதத்துகளை, தான தர்மங்களை, எல்லா நல் அமல்களையும் ஏற்று கபூல் செய்வானாக. அண்ணலாரின் அன்பு தோழர்கள் என்ற தொடரிலே மூன்றாவதாக சஹாபாக்களுடைய பட்டியலில் இடம்பெறக்கூடியவர்கள் சையதினா Usmaan ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. Usmaan இப்னு அஃபான் என்று சொல்லுவார்கள். Usmaan என்று பிரபல்யமான ஒரு சஹாபி, வேறொரு சஹாபியும் இருந்தாங்க. Usmaan இப்னு மஸ்ஊத் என்று அவங்களுக்கு பேர். அப்ப இவங்களுடைய பேர் என்ன அப்படின்னா Usmaan இப்னு அஃபான். அஃபான்னா அவங்க பாபா பேர் அஃபான். இப்ப அஃபானுடைய மகன். ஏன்னா அரபியில எப்பவுமே பேர் எழுதும் போது இப்னுன்னு போட்டு பக்கத்துல பேர் எழுதுவாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த சஹாபாக்களுடைய தொடர்ல வரும் Abdullah ibn Masud, Abdullah ibn Umar, Abdullah ibn Zubair. ஆனா எல்லாத்துக்கும் பேர் அப்துல்லா தான். ஆனா எந்த அப்துல்லா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இப்னு உமர், இப்னு அப்பாஸ், இப்னு ஜுபைர் அப்படின்ற பேர் வந்தா ஓ இவருன்னு குறிக்கும். ஏன்னா ஒரே பெயர் நிறைய பேருக்கு இருக்கும். ஆனா வாப்பா பேரை வச்சுதான் கண்டுபிடிவாங்க. இன்னொரு ஒரு விஷயத்த சமுதாயம் வழங்கணும், தாய்மார்கள் உங்களுக்கு தான் சொல்றேன். நிறைய பேர் கல்யாணத்துக்கு பின்னாடி மாப்பிள்ளை பேரை இன்ஷால்லா போடுறாங்க. இது போடலாமா அப்படின்னா போடக்கூடாது. காலமெல்லாம் இன்ஷியல் யார் பேர் போடணும்? வாப்பா பேர் தான் போடணும். கல்யாணத்துக்கு முன்னாடி வாப்பா பேர் இன்ஷியலும், கல்யாணத்துக்கு பின்னாடி மாப்பிள்ளை பேருடைய ஃபர்ஸ்ட் எழுத்து இன்ஷலா போடுற வழக்கம் இஸ்லாத்தினுடைய அகராதியிலே கிடையாது. கடைசி வரைக்கும் வாப்பா பேர் தான் போடணும். சரி, இது எப்படி வந்துச்சு அப்படின்னா தப்பா எடுத்துக்காதீங்க. மேலை நாடுகள்ல அயல் நாடுகள்ல இருக்கக்கூடிய ஒரு வழக்கம் லிவிங் டுகெதர் என்று சொல்லக்கூடிய, நினைச்சா மாப்பிள்ளை மார்களை வச்சு வாழ்றது, இல்லைன்னா கழட்டி விடுறது அப்படின்ற மாதிரி இருக்குமா இல்லையா? அதுல தற்காலிகமா நான் இவனோட வாழ்ந்துகிட்டு இருக்கேன்றதுக்காக போடப்பட்டதுதான் மாப்பிள்ளையோட இன்ஷியல். அப்படி வந்ததுதான் அது. இந்த வெட்டிங் டே மாப்பிள்ளை பெயருடைய. ஆனா உங்க பேரை போட்டு கணவர் பெயர் போட்டு உங்க பேர் போடலாம், அது தப்பு கிடையாது. ஆனா இன்ஷியல் யார் பேர் போடணும்? நம்ம ஏற்கனவே பயான்களை சொல்லியிருக்கிறோம். ஆனா செய்தி எந்த அளவுக்கு போய் சேர்ந்திருக்குன்னு தெரியல. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு இதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. வாப்பா பேர் அப்துல் காதர்னா அப்துல் காதர் இன்ஷியல் தான் போடணும். மாப்பிள்ளை வீட்டுக்கு போனாலும் இன்ஷியல் அதுதான். கணவர் பெயர் வேண்டுமானால் கீழே போடலாம், ஒய்ஃப் ஆஃப் அப்படின்னு போட்டு என்ன செஞ்சுக்கலாம், போட்டுக்கலாமே ஒழிய இன்ஷியல் மாத்தவே கூடாது. கடைசி வரையும் அதுதான். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம சப்ஜெக்ட் வருவோம். இப்ப Usmaan என்று சொன்னால் மதுஊன் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி தான். இவங்க தான் Usmaan என்று மதுஊன் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி தான் முத முத ஜன்னத்துல் பக்கீல அடக்கம் செய்யப்பட்ட சஹாபி. ஜன்னத்துல் பக்கீல முதல்ல அடக்கம் பண்ணப்பட்ட சஹாபி அவங்க தான்.
ஹைர். இப்ப இந்த Usmaan ரலியல்லாஹு அன்ஹு அடக்கப்பட்டதும் ஜன்னத்துல் பக்கீல் தான். நீங்க உம்ராக்கு போனா தெரியும், தனியா அதுக்குன்னு ஒரு செக்யூரிட்டி போட்டு ஒரு தனி கபர் இருக்கும். நம்ம உம்ராக்கு போகும்போதெல்லாம் பார்த்தோம். ஆனா இந்த கபரு இன்னாருடைய கபருன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நம்மளாவது பரவாயில்ல, இன்னும் சில பேர்லாம் இன்னும் தனியா போய் அங்க போய் சிலை வணங்க ஆரம்பிச்சிருவாங்கன்ட்டு யாருடைய பேரு மென்ஷன் பண்ணாமே இருக்கும் கபரு. சில அரபி தெரிஞ்சவங்கள்ட்ட வச்சு பேர் கேட்டு தெரிஞ்சுக்கிறது தான் அது. ஹலீமத்து சாதி அம்மாவுடைய கபரு, ஆயிஷா நாயகியுடைய கபரு, இதெல்லாம் வந்து இருக்கும். அது அரபி பேச தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில Usmaan ரலியல்லாஹுடைய கபருக்கு மட்டும் தனியா இருக்கும். அது ஒரு தனி செக்யூரிட்டி போட்டிருப்பாங்க, யாரும் இப்ப நெருங்க விடுறது இல்ல. அப்ப அவங்களுடைய கபரு ஜன்னத்துல் பக்கீல இருக்கு. இவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகளை கட்டின மருமகன் தான். இவங்களுக்கு கனி என்று பேர், உஸ்மானுல் கனி என்று இவங்களுக்கு ஒரு பேர் இருக்கு. கனி என்றால் செல்வந்தர். சஹாபாக்கள்ல செல்வந்தர்களாக வாழ்ந்த சஹாபாக்கள்ல Usmaan ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு ஆள். இவங்க செல்வந்தர்களாக மட்டுமல்ல, இவர்கள் செல்வத்தை தீனுக்காக, மார்க்கத்திற்காக, குறிப்பா ரசூலுக்காக வாரி இறைத்தவர்கள். ரசூலுல்லாஹ்வுடைய பெயரை கேட்டு யாராவது ஒண்ணு கேட்டாங்கன்னா கணக்கில் அடங்காம தூக்கி கொடுத்துருவாங்க. ரசூலுல்லாஹ் ஒண்ணு சொல்லி ஒண்ணு செய்ய சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு மறுப்பே கிடையாது. பிக்ரு ருமா அப்படின்னு ஒரு கிணறு ஒண்ணு இருந்துச்சு அரபகத்து மண்ணுல, எல்லா மக்களுக்கும் பயன்பெறக்கூடிய ஒரு கிணறா இருந்துச்சு. ஆனா அந்த கிணறு யாருடைய கையில இருந்துச்சு அப்படின்னா யூதனுடைய கையில இருந்துச்சு. யூதன் என்ன செஞ்சான், அதை நம்ம முஸ்லிம்களுக்கு கொடுக்காம ரொம்ப டிமாண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் அந்த கிணறை வாங்கி இஸ்லாமியர்களுக்காக வக்குஃபு செய்கிறார்களோ நாளை மறுமையிலே அவருக்கு சொர்க்கம் செல்வதற்கு நான் பொறுப்பேற்கிறேன் என்று சொன்னோன்னே Usmaan ரலியல்லாஹு அன்ஹு கிளம்பிட்டாங்க, நான் போய் வாங்கி தந்துடுறேன். வந்து வாங்க வர்றது முஸ்லீம் என்று தெரிஞ்ச யூதன் வீம்புக்குன்னே ரேட்டை கூட்டுறான். அதுக்கு எவ்வளவு பெருமோ அதை விட அதிகமா சொல்றான், வாங்கக்கூடாது என்பதற்காக. அதையும் தாண்டி Usmaan ரலியல்லாஹு அன்ஹு வாங்குறாங்க. வாங்கக்கூடாதுன்றதுக்காக என்னென்னமோ தடை செய்யணுமோ அதெல்லாம் செய்யறான். ஒரு நாள் நீங்க எடுக்கிற, இன்னொரு நாள் நான் எடுப்பேன், சம்மதமான்னு போடுறான். எல்லாத்துக்கும் சம்மதம் தெரிவிச்சு கடைசியாக அதை வாங்கி இஸ்லாத்திற்காக, இஸ்லாமியர்களுக்காக அது வக்குஃபு செய்யறாங்க. இந்த அளவிற்கு தன்னுடைய பொருளாதாரத்தை ரசூலுடைய ஒரு சொல்லுக்காக வாரி இறைத்த ஒரு பெரிய பெருமகனாக தான் Usmaan ரலியல்லாஹு அன்ஹு. அதனாலதான் உங்களுக்கு உஸ்மானுல் கனி, கனி என்றால் செல்வந்தர். அப்துல் கனின்னு பேர் வைக்கிறாங்கல்ல, கனி என்றால் செல்வந்தர் என்று பெயர். இன்னொரு பேர் இருக்கு, துன்னூரைன்.
Usmaan ரலியல்லாஹு என்ன பேரு? துன்னூரைன். பாய், இதெல்லாம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் கடைசியில ரமலானுடைய கடைசியில கேள்வி பதில் நிகழ்ச்சி வைப்போம். அது யாருன்னா பெண்கள் எல்லாம் கிடையாது, அவங்க எப்படி சொல்லிடுவாங்க எழுதி வச்சு. ஆண்மகளுக்கு தான் வைக்கணும். ஏன்னா வெரி அவுட் ஆஃப் கொஸ்டின் தான் கிடையாது. இந்த பேசப்பட்ட சஹாபாக்களுடைய வரலாறுகள்ல இருந்து மிக முக்கியமான விஷயங்கள் கேட்போம். ஸ்பாட்லேயே கேள்வி கேட்டு ஸ்பாட்லேயே பதில் சொல்றவங்களுக்கு பரிசு கொடுத்துருவோம். ஆண்களுக்கு தான் மெயினா வைக்கணும். அதனால கவனமா கேளுங்க. இதெல்லாம் மனசுல நிக்க வேண்டிய ஒரு செய்திகள். துன்னூரைன், இது யாருக்கு சொல்லப்பட்ட பேர்னா Usmaan ரலியல்லாஹு அவர்களுக்கு. துன்னூரைன்னா இரண்டு ஒளி உடையவர். அது என்ன ரெண்டு ஒளி உடையவர், ரெண்டு லைட்டோட போவாரா அப்படின்னு கேட்கக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளாரை, இரண்டு மகளாரையும் திருமணம் முடித்தவர்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு முதல்ல ருக்கையா என்று பெண்ணு மகள், ரெண்டாவது உம்மு குல்தூம், மூணாவது ஜைனப், நான்காவது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா. இந்த 4 பெண் பிள்ளைகள் ரசூலுல்லாஹ்வுக்கு. ஃபாத்திமா நாயகி கடைசி பிள்ளை, அதை அலி ரலியல்லாஹு அன்ஹு கட்டிட்டாங்க. ஜைனப் நாயகி இவங்க வேற ஒரு ஆஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபருக்கு, மக்கால இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு வாக்கப்பட்டாங்க. இந்த முதல் பிள்ளை இருக்காங்களா ருக்கையா, இவங்க தான் சையதுனா Usmaan ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வாக்கப்பட்ட மனைவி, ரசூலுல்லாஹ்வுடைய மூத்த மகள். திருமணம் முடித்து வாழ்கிறாங்க. கடைசி சரியா இந்த ரமலானுடைய மாசத்துல இந்த பிற 17 அன்னைக்கு பத்ரு போர் நடந்துச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பத்ரு போர், அங்க பத்ரு போர் நடக்குது. இங்க Usmaan ரலியல்லாஹுடைய மனைவி ரசூலுல்லாஹ்வுடைய மகள் ருக்கையா அம்மையார் உடம்பு சரியில்லாம படுக்கையில் இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா மரண படுக்கை என்று சொல்லலாம். அதனால Usmaan ரலியல்லாஹு பத்ரு போருக்கு போகல, போக முடியல. ஏனென்றால் மனைவியை பார்க்க வேண்டிய, உபசரிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் உஹது பத்ரு போர்க்களத்துல Usmaan ரலியல்லாஹு கலந்து கொண்டதை போல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, அறிவிப்பு செஞ்சுட்டாங்க. இப்ப என்ன ஆச்சுன்னா பத்ரு போர்க்களத்துல இருந்து வெற்றி கிடைச்சிருச்சுன்னு சொல்லி அறிவிப்பு மதீனாவுக்குள்ள வந்து நுழையுது. இங்க இருந்து செய்தி போகுது, மதீனாவுல இருந்து ருக்கையா அம்மையார் இறந்து விட்டார்கள். ருக்கையா அம்மையார் என்ன செய்யறாங்க? இறக்குறாங்க. கரெக்டா பத்ரு போர் வெற்றி செய்தி வருது மதீனாக்குள்ள. மதீனாவுல இருந்து வெளியே என்ன செய்தி போகுது? ரசூலுல்லாஹ்வுடைய மகள், மூத்த மகள் ருக்கையா, Usmaan அல் கனியுடைய மனைவி ருக்கையா அம்மையார் வஃபாத் ஆகி விட்டார்கள். எப்படி இருக்கும் பாருங்களேன். முதல் போர் வெற்றி கடந்து ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு ரசூலுல்லாஹ்வுடைய மகள் வஃபாத்துடைய செய்தி. ஒரு வெற்றி கிடைச்சாலும் கூட இஸ்லாமியர்களுக்கு ஒரு சோகத்தையும் கலந்து அல்லாஹ் கொடுத்தான். அத்தனையும் தாங்கி கொண்டு பயணித்தார்கள் சஹாபாக்கள். சஹாபாக்கள் சும்மா இல்லைங்க. ஒரு வெற்றி கிடைச்சிருச்சேன்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நேரத்துல மறு சோதனைகள் களம்.
அப்ப இந்த மாதிரி தருணத்துல ருக்கையா அம்மையார் இறந்ததற்கு பின்னாடி இரண்டாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு குல்தூம் என்று சொல்லக்கூடிய மகளை Usmaan ரலியல்லாஹு அன்ஹு மீண்டும் திருமணம் முடித்து கொடுத்தார்கள். ஒரு விஷயத்தை விளங்கணும், முதல் மகள் இறந்ததற்கு பின்னால் ரெண்டாவது மகளை கட்டி கொடுத்தாங்க. அட்ட டயத்துல ரெண்டு மகளோட வாழக்கூடாது. இஸ்லாமிய சரியத்துல ஒரு தாய் பிள்ளைய அக்காவையும் தங்கச்சி சேர்த்து திருமணம் முடிச்சு வாழ்க்கை நடத்தக்கூடாது. 4 திருமணம் வரைக்கும் அனுமதி இருக்கு. ஆனா அக்காவையும் தங்கச்சியும் கூட பிறந்த அக்காவையும் தங்கச்சியும் அட்ட டயத்தை திருமணம் முடிச்சு வாழ முடியாது. இதெல்லாம் நடக்குமா? தருது அக்கா வாழ வைக்கிறது பெரிய பாடு இருக்குது. ஏன்னா சட்டம் இருக்கு, நம்மளால விளங்கி கொள்ளணும். இப்ப ரெண்டு பேரையும் வந்து ரசூல்லா முதல் மகள் இறந்ததற்கு பின்னாடி ரெண்டாவது மகளை திரும்பவும் மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Usmaan ரலியல்லாஹு அன்ஹு கட்டி கொடுக்கிறதுனால பெருமானாருடைய ரெண்டு மகளையும் திருமணம் முடித்த ஒரு பெரும் மகனாராக இருந்ததுனால துன்னூரை, இரண்டு ஒளி உடையவர் என்று அவருக்கு சிறப்பு பெயர் கிடைத்தது. இந்த உம்மு குல்தும் மூலமாக அப்துல்லா என்று ஒரு குழந்தை பிறந்துச்சு. Usmaan ரலியல்லாஹு அன்ஹு அப்துல்லான்னு ஒரு குழந்தை பிறந்துச்சு. ஆனா 6 வயசுல அந்த பிள்ளை இறந்து போச்சு. அந்த குழந்தை இறந்து போச்சு. அதனால அபு அப்துல்லா என்ற பெயரும் Usmaan ரலியல்லாஹு அன்ஹு உண்டு. ஆனால் ஃபாத்திமா நாயகி மூலமாக மட்டும்தான் ரசூலுல்லாஹ்வுடைய வாரிசு இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து வருதே ஒழிய மற்ற எந்த பெண் பிள்ளையின் மூலமாக ரசூலுல்லாஹ்வோட வாரிசு தொடரல. குழந்தை பிறந்தது அந்தந்த காலத்திலே சிறு வயதிலே வஃபாத்தாகி விட்டார்கள். இப்ப ரெண்டு மகளையும் திருமணம் முடிச்சு கொடுத்தாங்கல்ல, கொடுத்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொன்னாங்க. இதுதான் Usmaan ரலியல்லாஹு அன்ஹு கிடைச்ச பெரிய பெருமை என்ன தெரியுமா? எனக்கு 10 மகள் இருந்தாலும் 10ஐயும் நான் உஸ்மானுக்கு தான் கட்டி கொடுப்பேன். நான் 10ஐனா அட்ட டயத்துல இல்ல, அதாவது இது சிறப்பை சொல்லி காட்டுறதுக்காக ரசூலுல்லாஹ் அந்த வார்த்தை சொன்னாங்க. எனக்கு 10 மகள் இருந்தாலும் நான் 10ஐயும் நான் உஸ்மானுக்கு தான் திருமணம் முடித்து கொடுப்பேன் என்று சொல்லி இருக்கிறார்கள் என்றால் Usmaan ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வளவு பெரிய சிறப்பை அடைந்திருப்பார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மகளை திருமணம் முடிச்சு கொடுத்ததுனால தான் உறவு என்று மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய வாப்பாவுடைய வாப்பா அப்துல் முத்தலிப் இருக்கிறாங்கல்ல, அந்த அப்துல் முத்தலிப்புடைய கொல்லு பேரன் தான் Usmaan ரலியல்லாஹு அன்ஹு. கொல்லு பேரன். இந்த பக்கம் ரசூலுல்லாஹ்வுக்கு வாப்பாவுக்கு வாப்பா அப்துல் முத்தலிப், இன்னொரு பக்கம் வயலாவி என்று சொல்லக்கூடிய ஒரு மகள் இருந்தாங்க அப்துல் முத்தலிபுக்கு. அவங்களுடைய மகளுடைய மகன் தான் யாரு? Usmaan ரலியல்லாஹு அன்ஹு. ஆக சொந்தத்துக்குள்ள ஒரு உறவுகள் இருந்தாலும் மறுபக்கம் மகளை கொடுத்த உறவுகள் ரசூலுல்லாஹ்வுக்கும் Usmaan ரலியல்லாஹு அன்ஹுக்கும் இருந்துச்சு. என்றாலும் அல்லாஹ்வுடைய தூதர் என்ற விஷயத்திலே Usmaan ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பாணி தனி பாணியாக இருந்தது. ஒரு கட்டத்துல Usmaan ரலியல்லாஹு அவர்களை ஒருத்தர் கோபப்படுத்திட்டாராம். Usmaan ரலியல்லாஹு அவர்களை ஒருத்தர் கோபப்படுத்திட்டார். அதனால வந்த விளைவு என்ன தெரியுமா? அந்த கோபப்படுத்தி அந்த நபரு மௌத்தானதுக்கு பின்னாடி ஜனாசாவாக கொண்டு வந்து வைக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹ் ஹயாத்தாக இருக்கும்போது இந்த ஜனாசாவுக்கு நான் தொழ வைக்க மாட்டேன்ட்டாங்க. ரசூலுல்லாஹ் ஹயாத்தாக இருந்து அவர் வந்த ஜனாசா ஒரு முஸ்லிமான ஜனாசா. அந்த இடத்தில் ஹாதிரான நபி அவர்கள் சொன்னார்கள், இவருக்கு நான் ஜனாசா தொழ வைக்க மாட்டேன். ஏன்? இவர் உஸ்மானை கோபப்படுத்தியவர் என்று சொன்னார்கள். கோபப்படுத்தியதுக்கு என்ன தண்டனை ரசூலுல்லாஹ் கொடுக்குறாங்க பாருங்க. அந்த அளவிற்கு Usmaan ரலியல்லாஹு அவர்கள் மதிப்பு மிக்கவர்களாக திகழ்ந்தார்கள். அது மட்டுமல்ல, அதிகமாக வெட்கமுடையவர்களாக இருந்தார்கள். ரொம்ப வெட்கப்படுவாங்க. இன்னைக்கு கூட தராவி தஸ்பீஹாத்தெல்லாம் ஓதுறோமா, ஜாமியுல் குர்ஆன், அடுத்து என்னது? காமிலுல் ஹயாயி, ஜாமியுல் குர்ஆன். இவங்களுடைய ஆட்சி பீரியட்ல தான் குர்ஆன் ஒன்று சேர்க்கப்பட்டது. ஒன்று சேர்க்கப்பட்டு ஒவ்வொரு நாட்டுக்கு ஒரு பிரதி அனுப்புறாங்க. அதனால ஜாமியுல் குர்ஆன், குர்ஆனை ஒன்று சேர்த்த பெருமை Usmaan ரலியல்லாஹு அன்ஹு உண்டு. காமிலுல் ஹயாயி, பரிபூர்ணமான வெட்கமுடையவர்கள். சின்ன சின்ன விஷயத்தை கூட ரொம்ப வெட்கப்படும். மனுஷனா இருக்கிறோம், அது குறிப்பா முஸ்லீமா இருக்கிறோம், வெட்கப்படணும். வெட்கம் இல்லாத தன்மை இருக்கக்கூடாது. வெட்கம் தான் ஒரு மனிதனை பாவத்தை விட்டும் தடுக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த அளவுக்கு வெட்கப்பட்டாங்கன்னா, ஆயிஷா நாயகி வீட்டுல ரசூலா உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆயிஷா நாயகி வீட்டுல ரசூலா இருக்கும்போது ரசூலா கொஞ்சம் கேஷுவலா இருக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க, கதவு தட்டுறாங்க, உள்ள வரலாமான்ட்டு. வர சொல்லுங்க நாங்க ரசூல்லா. ஆயிஷா நாயகி அனுமதி கொடுக்குறாங்க, உள்ள வந்தாச்சு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்படியே இருக்காங்க, ரசூல்லா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்துல கதவு தட்டப்படுது. யாரு அப்படின்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. வரலாமா, வர சொல்லுங்க ஆயிஷா. வந்தாச்சு, வந்து உட்கார்ந்தாச்சு, ரசூல்லா பேசிட்டே இருக்காங்க. மூணாவதாக ஒருத்தர் கதவு தட்டுறார். யார் அப்படின்னா Usmaan ரலியல்லாஹு அன்ஹு. வரலாமான்னு அனுமதி கேட்கிறாங்க. கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஆடையெல்லாம் சரி செய்யறாங்க. இந்த முட்டிக்கு கொஞ்சம் மேல ரசூலுல்லாஹ்வுடைய ஆடை அப்படி இருந்துச்சா, ரொம்பலாம் இல்லை, நீங்க வேற மாதிரி விளங்கிடக்கூடாது, கொஞ்சம் அப்படி ஆடை தூக்குன மாதிரி இருந்தோடனே ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, தன்னுடைய ஆடையெல்லாம் சரி செஞ்சுட்டு இப்போ வர சொல்லுங்க உஸ்மான். இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்த ஆயிஷா நாயகி கேட்டாங்களா, யார சொல்லலாம், அபூபக்கர் வரும்போது அமைதியா இருந்தீங்க, உமர் அனுமதி கேட்கும் போது அமைதியா இருந்தீங்க, அது என்ன உஸ்மான் வரும்போது மட்டும் ஆடையெல்லாம் சரி செஞ்சீங்க, என்ன காரணம் அப்படின்னு இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, Usmaan அதிகமாக வெட்கப்படக்கூடியவர். நான் இருக்கக்கூடிய இந்த நிலைமையில கொஞ்சம் தான் அந்த இது, அதை பார்த்துட்டு அவர் வெட்கப்பட்டுட்டு போனாலும் போயிடுவாரு.
ரொம்ப வெட்கப்படக்கூடியவர். அதனால அவர் வரும்போது நான் ஆடையை சரி செஞ்சேன். பாருங்க எவ்வளவு அவங்க கூச்சு சுவாபத்தோடு வெட்கத்தன்மையோடு இருந்திருக்கிறாங்க பாருங்க. அதான் சொல்லுவாங்க, யாருக்கு வெட்கத்தன்மை இல்லையோ அவன் எதை வேணுமானாலும் செய்வானாம். அதனாலதான் Usmaan ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வெட்கத்தன்மையை பார்த்து மலக்குமார்களே வெட்கப்படுகிறார்கள் நாங்களாம். அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான குணம் படைத்தவர்கள் என்று மட்டுமல்ல, அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த அழகு எப்படி தெரியுமா? அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய அந்த அழகினுடைய தன்மை என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இந்த வார்த்தையை, யார் யூசுப் நபியை பார்க்க விரும்புகிறாரோ அவர் உஸ்மானை பார்த்துக் கொள்ளட்டும், உஸ்மானை பார்த்துக் கொள்ளட்டும். உஸ்மானை பார்த்தால் யூசுஃபை பார்க்க தேவையில்லை. யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அழகு எப்படிப்பட்டதுங்க? அல்லாஹ் உலகத்துல மொத்த அழகையே சரி பாதி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்தான், மிச்ச பாதி தான் நம்மெல்லாம் அனுபவிக்கிறது. அவனை பார்க்கணும் இன்னும் அழகா இருக்கா, ஒருத்தரை பார்த்தா, ஒரு லேடியை பார்த்தா இன்னும் அழகா இருக்கா, இதெல்லாம் ஒரு அழகா? மொத்த மேக்கப்பையும் போட்டுட்டு வந்த பிறகுதான் நம்ம கண்ணுக்கு அழகா தெரியுறாங்க. ஆனா எந்த அழகு மொத்த அழகில சரி பாதி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கொடுத்தானா, அந்த அழகை போல Usmaan அலைஹிஸ்ஸலாம் தோற்றம் அளித்தார்கள் என்றால் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அழகிலும் அறிவிலும் செல்வத்திலும் வெட்கத்திலும் ஞானத்திலும் நபியினுடைய மஹப்பத்திலும் Usmaan ரலியல்லாஹு அவர்கள் சிறந்து விளங்கினார்கள் என்பது வரலாறு. தான தர்மம் அள்ளி கொடுக்கிறதுல அல்லாஹ் அக்பர், அவர்களை மிஞ்சி இது யாருமே கிடையாது. ஒரு வாட்டி ரசூலுல்லாஹ் அழைப்பு கொடுத்தாங்க வீட்டுக்கு, நாயகமே நீங்க எங்க வீட்டுக்கு விருந்து வரணும். சரி, அழைப்பு கொடுத்த உடனே ரசூலுல்லாஹ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடியே வர்றாங்க Usmaan ரலியல்லாஹு. எப்படி வராங்க? சும்மா வரல. 1 2 3 4 5 இப்படின்னு நம்பர் போட்டுக்கிட்டே வராங்க. பின்னாடி வந்த சஹாபிக்கு என்னடா இது, ரசூலுல்லாஹ் பின்னாடி வர்றாரு, 1 2 நம்பர் சொல்லிக்கிட்டே வர்றாரு. அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட இந்த செய்தி சொன்னோடனே, என்ன உஸ்மான் என்ன செய்தி, என்னைய வீட்டுக்கு அழைப்பு கொடுத்தீங்க, நானும் வரேன்னு பின்னாடி வரும்போது என் நம்பர் நான் எண்ணிக்கிட்டே வரீங்க. இல்லை யாரும் சொல்ல, நீங்க 8 வச்சு வந்தீங்கல்ல அந்த ஸ்டெப்பு, அதைத்தான் நான் எண்ணிக்கிட்டு வந்தேன். சரி, எதுக்கு என்ன நீங்க, நான் 8 வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எதுக்கு எண்ணுனீங்கன்னா? இல்லை யாரும் சொல்லலாம், நீங்க வீட்டு வரைக்கும் வரும்போது எத்தனை எட்டுக்களை எடுத்து வைக்கிறீங்களோ அத்தனை அடிமைகளை உரிமை விடலாம் நான் நியத்து வச்சிருக்கிறேன். நான் அத்தனை அடிமைகள். அடிமை என்பது யாரு? சாதாரண விஷயம் அல்ல. இப்ப உள்ள காலத்துல ஒரு 1 லட்சம் ரூபாய் தூக்கி ஒருத்தருக்கு கொடுக்குறீங்கன்னா, ஒரு 5 லட்சம் ரூபாய் தூக்கி ஒருத்தருக்கு கொடுக்குறீங்கன்னா எவ்வளவு பெரிய சவாபோ அந்த அளவுக்கு ஈக்குவல் தான் ஒரு அடிமையை உரிமை விடுது. அடிமை உரிமை விடுறது என்பது ஏதோ 5 ரூபா 10 ரூபா 100 ரூபா 1000 ரூபா காசு இல்ல. ஒரு அடிமை உரிமை விடணும்னா கையில இருக்கக்கூடிய 1 லட்சத்துல இருந்து 5 லட்சத்துல இருந்து 10 லட்சம் வரையும் கூட செலவாகும்.
அப்ப ஒரு ஸ்டெப்புக்கு ஒரு அடிமைனா யோசிச்சு பாருங்க, ரசூலுல்லாஹ் வீடு வரைக்கும் எத்தனை ஸ்டெப் எடுத்து வச்சிருப்பாங்க, எத்தனை அடிமை உரிமை விட்டுருப்பாங்க. அல்லாஹ் அக்பர். அவ்வளவு செல்வத்தை அவர்கள் பெற்றிருந்தார்கள். அல்லாஹ்வுக்காக வாரி இறைத்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி யாராவது யாசகம் கேட்டா போதும் வாரி வீசுவாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு செல்வத்தை தந்திருந்தான். கடைசியாக அவர்கள் கொல்லப்படுவார்கள் என்று நபி அவர்களால் எச்சரிக்கை செய்யப்பட்டவர்கள். கடைசி நேரத்துல 82 வயசு வரைக்கும் ஹயாத்தாக இருந்து ஒரு ஆட்சியிலே ஏற்பட்ட கலகக்காரர்கள் மூலமாக கொலை செய்யப்படுகிறார்கள். குர்ஆன் ஓதி கொண்டிருக்கும் போது ஷஹீதாக்கப்படும் போது அவருடைய இரத்த துளி அந்த குர்ஆனிலே படுது. இன்னைக்கு அந்த இரத்தம் படிந்த அந்த குர்ஆனே மியூசியத்தில் பாதுகாக்கப்படுகிறது என்பதாக வரலாறு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நோன்பு நோற்ற நிலைமையிலே உஸ்மான், நோன்பு நோற்ற நிலைமையிலே உஸ்மான் அலிலான்னு பார்த்து சொல்றாங்க, உஸ்மான் நோன்பு திறக்க நம்ம இடத்துல வந்துருங்கண்ணா. நோன்பு வச்சிருக்கிறாங்க, குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டை சுற்றி, அது ஒரு நீண்ட வரலாறு, சுற்றி முற்றுகையிடப்படுகிறது, எதிரிகளால் சூழப்பட்டு ஷஹீதாக்கப்படக்கூடிய தருணத்துல ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, உஸ்மான் அலிலாவுடைய கனவுல சொல்றாங்க, நோன்பு திறக்க நம்ம இடத்துல வந்துருங்க. எப்படிப்பட்ட பாருங்க, உயிரோடு ஹயாத்தாக இருக்கும் போது இந்த செய்தி, நம்மளா இருந்தா பதறிடுவோம் மௌத்தா போறோமான்ட்டு. ஆனா அவங்க சந்தோஷப்பட்டாங்க. நோன்பு வச்சது துனியாவில, நோன்பு திறக்கிறது ஆகிரத்துல. இப்படிப்பட்ட சுப செய்தி சொல்லப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு தவச்சீலராக விளங்கியவர்கள் தான் சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நிறைய செய்திகள் இருக்கு, நான் சொன்னதெல்லாம் ஒரு சின்ன செய்திகள் தான். நேரமின்மை நான் நிறைவுக்கு வருகிறேன். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உன்னதமான அவர்களுக்கு கொடுத்த வெட்கத்தையும் செல்வத்தனத்தையும் தர்மத்தினுடைய சிந்தனையும் அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.